Vavuniya நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
நேர்கள் எல்லோருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். நாளுக்கு நாள் நிற வரக்கூடிய மிக முக்கியமான விடயங்களை உங்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு தேவைப்படுகின்ற நிறைய விடயங்கள் நாட்டில் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. அது சார்ந்தும் பல குரல் கொடுப்புகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற தேவைகள் பூர்த்தி செய்யவில்லை என்று சொல்லி நேர்கள் எல்லோருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக சந்தித்திருக்கிறோம். நாட்டில் எது இப்ப பரபரப்பாக பேசப்படுகிறதுன்னு சொன்னால், உலகத்தில் ஒரு விஷயம் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய செயற்பாடு சார்ந்து ஐக்கிய அதாவது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து பல்வேறு அதிரடியான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார். உலகெங்கிலும் இருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கான வரிகளை பெரிய அளவில் அதிகரித்திருப்பதாக அதிகரிப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருந்தார். அமெரிக்க பொருட்கள் மீது எந்த அளவு வரி விதிக்கப்படுகிறோ அந்த அளவுக்கு பதிலுக்கு வரி விதிப்போம் என்று சொல்லி அவர் அறிவித்திருந்தார். இந்த நிலையில தான் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பரஸ்பர வரி விதிப்பு முறையை வந்து அறிவித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து ஆசிய பங்கு சந்தைகள் சரிவை எதிர்நோக்கியிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. ஜப்பானியன் நிக்கே இருநூற்றி இருபத்தி ஐந்து இரண்டு தசம் ஆறு எட்டு சதவீத சரிவையும், ஹாங்காங்கினுடைய ஹெங்ஷங் குறியீடு வந்து ஒன்று தசம் ஒன்று ஆறு சத சதவீத சரிவையும், அதே போன்று சீனா வந்து பூஜ்ஜியம் தசம் நான்கு எட்டு சரிவையும் சந்தித்திருக்கின்றது. தென் கொரியாவில் வந்து ஒன்று தசம் இரண்டு ஒன்பது சரிவு, ஆஸ்திரேலியாவில் வந்து ஒன்று தசம் ஒன்று ஏழு சரிவையும் வந்து சந்தித்திருக்கின்றது. இதனால வந்து ஆசிய பங்குச்சந்தைகள் வந்து பாரிய சரிவை சந்தித்திருப்பதாக ஊடகங்கள்ல செய்திகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உலக நாடுகளிலிருந்து பரஸ்பர விதியை வரியை வந்து விதிப்போம் என்று அந்த வரி விதிவிப்பை வந்து அவர் அதிகா அறிமுகம் செய்திருந்தார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அதாவது வந்து இது தொடர்பாக எந்த நாட்டுக்கு அமெரிக்கா எவ்வளவு வரி விதிக்குது என்பதை வந்து அவர் விவரித்திருந்தால், இதில் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கு வந்து இருபத்தி ஆறு சதவீத பரஸ்பர வரி விதிப்பதாக அவர் அறிவித்திருந்தார். இந்த தருணத்துக்காக தான் நெடுநாள் காத்திருந்ததாகவும் ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து அமெரிக்க தொழில்துறை மறுபிறவி எடுத்திருக்கின்ற நாளாக அவர் அறிவித்திருக்கிறார். வரலாற்றில மறுபிறவி எடுத்த நாளாக இது அறியப்படுகிறது என்ற ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். அமெரிக்காவை மீண்டும் வந்து செல்வ செழிப்பு மிக்க ஒரு வளமிக்க நாடாக தாம் மாற்றுவதற்கான நாளினுடைய தொடக்கமாக இது இருக்குது என்ற விடயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். அதையும் தாண்டி அமெரிக்காவினுடைய பொற்காலம் என்ற விடயத்தை பதிவு செய்திருக்கின்றார். ஏனென்று சொன்னால் அவர் வந்து இந்த பரஸ்பர வரி விதிப்பானது இனி வருகின்ற நாட்கள் அமெரிக்காவுக்கு பொன் தான் கிடைக்க போகிறது, அமெரிக்கானுடைய வளர்ச்சியை வந்து என்னை நிறுத்த முடியாது என்கின்ற அளவில் அவருடைய பேச்சுக்கள் அவருடைய அறிவிப்புகள் என்பது அதிரடியாகவும் சரி எல்லோருக்கும் அதிர்ச்சி மூட்டக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது என்பதை சொல்லுகின்ற பொழுது, பிற நாடுகள் அமெரிக்க பொருட்கள் மீது விதிக்கின்ற இந்த வரியை வந்து குறைக்கும் நோக்குல தான் அவர் இந்த பரஸ்பர வரியை வந்து விதிப்பு அந்த வரி விதிப்பு முறையை வந்து டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்க அரசு நிர்வாகம் வந்து அறிமுகம் செய்திருக்கின்றது. அந்த மாற்றம் நடக்கும் வரையில இது அமுல்ல இருக்கும். ஏன்னு சொன்னால் மற்ற நாடுகள் அமெரிக்காவுக்கு விதித்திருக்கின்ற இந்த வரியினுடைய குறைப்பு இல்லாட்டி இருக்கக்கூடிய அந்த வரி சார்ந்து அவர்கள் ஒரு சரியான ஒரு முடிவு எடுக்கும் வரை எங்களுடைய இந்த வரி விதிப்பு சார்ந்து பரஸ்பர வரி எப்பவுமே அமுல்ல இருக்கும் என்ற விடயத்தை அவர் சொல்லியிருப்பதோடு இந்த விரைவில் வந்து இந்த விடயம் வந்து நடைமுறைக்கு வரும் என்ற விடயத்தை வெள்ளை மாளிகை தரப்பிலிருந்து தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதிகபட்சமாக கம்போடியா நாற்பத்தி ஒன்பது வீதம், வியட்நாம் நாற்பத்தி ஆறு, இலங்கை நாற்பத்தி நான்கு, சீனா முப்பத்தி நான்கு, இந்தியா இருபத்தி ஆறு வீதம், ஜப்பான் இருபத்தி நான்கு, ஐரோப்பிய யூனியன் வந்து இருபது வீதம் வரி விதிப்பு காணப்படுகிறது. இதே போல கனடா சார்ந்த செலவினங்கள் குறித்தும் ட்ரம்ப் தனது கருத்தை தெரிவித்திருக்கிறார். அதாவது வந்து ஆட்டோமொபைல் இறக்குமதிக்கு வந்து சுமார் இருபது வீதம் பொதுவாக இறக்குமதி வரியை வந்து அவர் அறிவித்திருப்பதாக ட்ரம்ப் சொல்லியிருந்தாலும் இந்த வரி விதிப்புக்கு வந்து அயர்லாந்து, கனடா போன்ற நாடுகள் வந்து கடும் கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டு வருகின்றன என்பதை நாம் இந்த இடத்தில் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதியாக பதவி ஏற்க முன்னர் இல்லாட்டி பதவிக்கு வருவதற்கு முன்னர் பல வாக்குறுதிகளை வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் கொடுத்திருந்தார். இது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம். இப்படி இருக்கின்ற பொழுது அவர் ஆட்சிக்கு வந்த பிற்பாடு சொன்ன ஒரு விடயம், அதிரடியான செயற்திட்டங்களை முன்வைத்தார். குடியுரிமை சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனை, அதை விட இப்ப வரிகள் சார்ந்து ஒவ்வொரு பொருட்களுக்குமாக எங்கட நாடுகள்ல பொருட்கள் செய்தால் தன்னுடைய அந்த அமெரிக்க நாட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் கனடாவுக்கு ஒரு ஒரு கட்டுப்பாடு, இவ்வாறு பல்வேறுபட்ட விடயங்களை நெருக்கடிகளூடாக அவர் கொடுத்திருந்த பின்னணியில சுத்தி இருக்கக்கூடிய அரசியல் ஆய்வாளர்கள் நிறைய பேர் சொன்ன விடயம், நாட்டில் எப்படி யுத்தம் இடம்பெறுகிறதோ அதே போன்று பொருளாதாரம் சார்ந்த ஒரு யுத்தம் நடைபெற போகின்றது என்பது. அந்த பொருளாதார யுத்தத்துக்கு இது ஒரு வழியில அடித்தளமாக இருக்குமா என்கின்ற வகையிலான பாரிய விமர்சனங்களை வந்து உண்டு பண்ணியிருக்கின்றது. அதன் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சொல்வது தன்னுடைய நாட்டுக்கு ஒரு செல்வ செழிப்பு மிக்க பொற்காலம் வந்திருக்கிறது என்று சொல்லி, ஆனால் ஆசிய பங்கு சந்தையில வந்து பாரிய அளவிலான சரிவை சந்தித்திருக்கின்றது என்பது பெரிய விடயமாக இருந்தாலும் இது சார்ந்திருக்கக்கூடிய பல நாடுகள் எதிர்ப்பை தெரிவிக்கின்றது. அதான் ஆரம்பத்தில் சொல்லி இருக்கிறேன். அயர்லாந்து அதே போன்று கனடா போன்ற நாடுகள் கடும் கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றன. இவருடைய இந்த செயற்பாடுகள் அதிரடி அதிரடியாக வார விடயங்கள் சார்ந்து என்ன நடக்க போகிறது, இது இப்படியே நிற்க போகுதா இல்லாட்டி என்ன அதிரடியான பல விடயத்தை இவர் தரப்போகிறாரா, என்ன செய்ய போகின்றார் என்கின்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.